வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குற, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அப்பதான் நான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, இப்போ என்ஆர்ஜிஎஸை பற்றி ஒரு ஒரு சில அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ஆர்ஜிஎஸ்ல நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அது முதல்ல என்னன்னு சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா, இப்போ என்ஆர்ஜிஎஸ்ல ஒர்க் கொடுக்கலன்னா வந்து பொதுமக்கள் வந்து வீடியோ தாசில்தார் வரணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாத பதினைந்து நாட்களுக்கு மேலே வேலை கொடுக்கலன்னா வேலையில்லா படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் வந்து முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா உயர்த்தி கொடுத்தாரு நூறு நாள் வேலையை வந்து சம்பளத்தை. ஆனால் வந்து இன்னுமே வந்து நிறைய பேருக்கு வேலை கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிகளாக என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டத்தை ஐம்பது நாட்கள் பண்ணிட்டாங்க, இந்த இப்படியெல்லாம் விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் வந்து உண்மை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க பார்த்தீங்கன்னா, இகேஒய்சி பண்ணணும் கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இகேஒய்சி பண்ணால் தான் வந்துட்டு ஒர்க் எடுக்க முடியுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து இகேஒய்சி பண்ணணும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஆதார் சீடிங், ஆதார் மேப்பிங் எல்லாம் பண்ணியிருந்தா தான் வந்து ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆதார் சீடிங், ஆதார் மேப்பிங் எல்லாமே கம்பல்சரி எல்லோரும் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, கிணறு வெட்டுறது, அப்புறம் வந்து சீம கருவேல மரங்களை அகற்றுறது, அந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து ஹைகோர்ட் சொல்கிற ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்கும். மனித சக்திகளை யூஸ் பண்ண முடியாது. அது யூஸ் பண்ணால் வந்து ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்கும். அதில் அது இல்லாத வந்து ஏன்னா என்ஆர்ஜிஎஸில் பார்த்தீங்கன்னா பணியின் போது இறந்தால் வந்து இருபத்தைந்து ரூபா மட்டும் தான் தராங்க. அதில் ஹைலி ரிஸ்க் ஃபேக்டர், சேஃப்டி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதெல்லாம் அந்த மாதிரி ஒர்க்லாம் எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, நரேகான்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலமாகவே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஒர்க் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே பொதுமக்கள் எல்லாருமே தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு என்ன எந்த மாதிரி ஒர்க் வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னே வந்து மண்கரை அமைத்தல், பண்ணைக்குட்டை அமைத்தல், அந்த மாதிரி ஒர்க்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது அந்த மாதிரி சேனல் ஒர்க்லாம் எடுத்துட்டாங்க. இப்போல்லாம் சேனல் ஒர்க் கிடையாது, எம்டிபி ஒர்க் தான். எம்டிபினா வந்து பார்த்தீங்கன்னா குழி தோண்டி ம மரங்களை நடுறது, அந்த மாதிரி ஒர்க்கு தான் இப்போல்லாம் எடுக்கிறாங்க. இது வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா கிராம ஊராட்சிகள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. நாளைக்கு கிராம சபை நடைபெறதுனால இந்த ஒரு விழிப்புணர்வு காணொலியை போடுறோம். இதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ஆர்ஜிஎஸில் ஒர்க்கு வந்து நிறைய பேர் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் விமர்சிக்கிறாங்க. அது எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் உண்மை நிலவரத்தை இன்றைக்கி வீடியோ போட்டோம். இது போன்ற update மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.